ஒரு கூட்டம் இந்த கட்சியின் உண்மையான அந்த சாறை உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வெகு விரைவிலே சாறு இல்லாத இனிப்பில்லாத ஒரு கட்சியாக இந்த கட்சி அழிந்து போகக்கூடிய ஒரு சூழலுக்கு இப்பொழுது போய்கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, இந்த கட்சியிலே என்னை வெளியே போடுவதற்காக 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பொல்கொல்லே கண்டியிலே நடந்த அந்த கூட்டத்திலே எழுதப்பட்ட அந்த கூட்ட குறிப்பு கூட மாற்றப்பட்டு பொய்யை, பச்சை பொய்யை எழுதி தேர்தல் ஆணையர்களுக்கு அனுப்பியிருந்தார்கள் என்றால் இவர்கள் வேறு எதைத்தான் செய்ய மாட்டார்கள். நான் அந்த கட்சியின் செயலாளராக இருக்கும் பொழுது ஒரு மூக்கணாங் கயிறு போல் இவரை சரியான பாதையிலே திருப்பிக் கொண்டு தான் சென்றிருந்தேன். ஆனால் இன்று அந்த கயிறு இல்லை. அவ்வாறான ஒரு நிலைமையில் இந்த கட்சி இனி வரும் காலங்களில் எடுக்கப் போகின்ற தீர்மானங்கள், சமூகம் சார்ந்த தீர்மானங்கள் எல்லாம் எவ்வாறு அமையப் போகின்ற என்பதில் எனக்கென்றால் நம்பிக்கை இல்லை. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற முஸ்லிம் மக்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸுக்கு வாக்களிக்கின்ற மக்கள் கொம்பு முளைத்த மாடுகள் என்று இவர்கள் நினைத்திருக்கின்றார்கள். இந்த மண்ணிலே நிறைந்த படித்தவர்கள் இருக்கின்றார்கள், பண்பானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த முடங்கி போன கட்சியை மீட்டெடுப்பதற்கான அந்த சந்திப்புக்கு முதல் என்னை வந்து சந்தித்தார். சந்திப்பதற்கு முன்பு வந்தவுடன் சகோதரர் UTM அன்வரை பார்த்து, உங்களுடைய வாஷ்ரூம் எங்கே இருக்கு என்று கேட்டார். ஒதுவெடுத்துக் கொண்டு வந்தார். சகோதரர்களே, எனக்கு முன்பு 2 ரக்காத் சுன்னத்து தொழுதார். தொழுது விட்டு ஒதுவுடனே வந்து என்னுடன் கதைத்தார். பழையெல்லாம் மறந்துடுங்க, நான் I was misled by people என்று சொன்ன அநேகமான ஆட்களோட மிஸ்லீட் பண்ணி போட்டாங்க எனக்கு, அதை விட்டுடுங்க. இப்போ நீங்கள் இந்த 9ஆம் தேதி ஜனவரி 9ஆம் தேதி பாராளுமன்றம் கூடும் பொழுது நீங்கள் சத்திய பிரமாணம் செய்யலாம் என்று சொன்னார். பொதுவோடு சொல்றார். அதற்கு பிறகு சொன்னார், பிப்ரவரியில் டெலிகேட்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும், அதில் உங்களுக்கு அதிகாரம் பொருந்திய அந்த செயலாளர் பதவியை மீண்டும் தருவோம் என்று சொன்னார். அப்ப இது ரெண்டையும் நான் தருவேன், நீங்கள் நாளைக்கு வந்து கமிஷனர்கிட்ட வந்து நீங்கள் இதுக்கு ஆதரவாக கதைக்க வேண்டும் என்று கேட்டார். அப்போ சுன்னத்து எனக்கு முன்னே தொழுது விட்டு ஒதுவுடன் என்னுடன் பேசியதை நான் நம்பாவிட்டால் நான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது. ஆனால் அவர் ஏமாற்றுவதற்காகவே இந்த நாடகத்தை நடத்துகிறார் என்பதை நான் அறிந்து கொள்ளவில்லை. தேர்தல் ஆணையாளர் எங்களை கூப்பிடுவதற்கு முன்பு நாங்கள் வெளியிலே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னிடம் ஒரு ஃபைலை கொண்டு தந்தார். இப்படி நான் விரித்து பார்த்தேன். அதற்குள் சல்மான் அவர்கள் ராஜினாமா செய்கின்ற ஒரு கடிதம். இந்த கடிதம் என்ன இருக்கிற அவர் தந்த கடிதம் ஒரிஜினலை எடுத்துக்கொண்டு அவர் செயலாளர் நாயகத்திடம் போகின்றார். அதை பாரப்படுத்துவதற்கு என்று என்னிடம் சொன்னார். இந்த தேர்தல் ஆணையத்திலே இந்த கட்சி முடங்கி கிடந்த கட்சியை விடுவிப்பதற்காக எனது விருப்பத்தை தெரிவித்தேன். நான் அந்த விருப்பத்தை தெரிவிக்காமல் இருந்திருந்தால் இன்று வரை கட்சி முடங்கி போயிருக்கும். இந்த கட்சியை நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு சென்றிருந்தால் இந்த வழக்கு 3-4 மாதம் வருடங்கள் இழுபட்டு போயிருக்கும். ACMC கட்சியின் வழக்கு இப்பொழுது அப்படிதான் போய்கொண்டிருக்கின்றது. நான் என்னுடைய விருப்பத்தை தேர்தல் ஆணையாளரிடம் குறிப்பிட்ட பொழுது அவர் சொன்னார், மிஸ்டர் ஹக்கீம், இவர் என்னிடம் வந்து தன்னுடைய கம்ப்ளைனை தரும் பொழுது நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணினேன், ஏன் நீங்கள் கோர்ட்டுக்கு போக இயலாது என்று சொல்லி. அவர் சொன்னார், இது அஷ்ரஃபுடைய கட்சி, நானும் அஷ்ரஃபும் சேர்ந்து உருவாக்கிய கட்சி, இந்த கட்சியை ஒரு நாளும் நீதிமன்றத்தில் கொண்டு நான் நிறுத்த மாட்டேன் என்று சொன்னேன் அவருக்கு. அதை தேர்தல் ஆணையாளர் அவரிடத்தில் ஞாபகப்படுத்தினார். அப்படித்தான் சகோதரர்களே, இந்த கட்சிக்கும் எனக்கும் உள்ள பந்தம். இதை புரிந்து கொள்ளாமல் எங்கே இருந்து வந்து இந்த ஆகாயத்தில் பரஷூட்டில் வந்து இறங்கினவர்கள் என்னை அங்கே துரத்தி விட்டார்கள். இந்த விஷயம் நடந்திருக்கின்ற பொழுது அம்பாறை மாவட்டத்தில் இருந்த உச்சபீட உறுப்பினர்கள் மௌனமாக இருந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அம்பாறை மாவட்டத்தில் ஏன் ஒரு அமைச்சர் இருக்க முடியாது? 6-7 பிரதேச சபைகளை நாங்கள் ஆட்சி செய்கின்றோம். 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் தெரிவு செய்கின்றோம். கிழக்கிலே சீஃப் மினிஸ்டரை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மாகாண சபை உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பாராளுமன்றத்தில் உள்ள அந்த கேபினட் போஸ்ட் மட்டும் எங்களுக்கு தரையிலாது.
யார் சொல்லுகிறார்? தலைவர் சொல்லுகிறார். இந்த தலைவர் கண்டியிலே தான் தேர்தல் கேட்பவர். கண்டியிலே அவருடைய தொகுதியிலே அவருக்கு வாக்களிப்பவர்கள் 70% UNP சிங்களவர்கள். எஞ்சிய அந்த 30% இன்னும் ஒரு 70% ஆட்கள் UNP முஸ்லிம்கள். ஆகவே முஸ்லிம் வாக்குகள் ஒரு 4000 5000 வாக்குகளை முஸ்லிம் காங்கிரஸ் வாக்குகளாக எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒருவர் சொல்லுகின்றார், இந்த மாவட்டத்தில் எவருமே ஒரு கேபினட் மினிஸ்டராக இருக்க முடியாது. என்ன அநியாயம்! இத்தனைக்கும் நம்மளுடைய தலைவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் இதுவரை மரத்துக்கு வாக்களிக்கவில்லை. அவர் எப்பொழுதுமே எப்பயுமே யானை சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார். ஏன்னா அவருடைய தொகுதி அங்கதான் இருக்கு. ஒரு நாளும் ஒரு தரம் அவர் மரத்தில் எழும்பினார். ஆனால் அந்த நேரம் அவருடைய வாக்கு கொழும்பிலே இருந்தது. இவ்வாறான ஒரு நிலைமையிலே, மிகவும் மோசமான ஒரு நிலைமையிலே நம்மளது கட்சி போய் மாட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது எப்படி நாங்கள் இந்த கட்சியை காப்பாற்றி விடுவித்து ஒரு விடுதலை இயக்கமாக 1985களில் தலைவர் அஷ்ரப் அவர்கள் இந்த பிரதேசத்திலே அந்த கட்சியை கொண்டு வந்த பொழுது நாங்கள் எல்லோரும் உணர்வு பூர்வமாக எவ்வாறு இந்த கட்சிக்கு பின்னால் தெரிந்தோமோ அதே போன்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் இப்பொழுது மீண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் இளைஞராக இருந்தவர்கள், நாங்கள் இப்பொழுது முதுமை அடைந்து விட்டோம். துரதிருஷ்டவசமாக இன்றிருக்கின்ற இளைஞர்களிடம் இந்த கட்சியின் சிந்தனைகள் போய் சேரவில்லை. ஏனெனில் அதற்குரிய ஒரு வேலை திட்டத்தை இந்த கட்சியிலே இல்லை. இந்த கட்சியின் தூய்மை, அதனுடைய தனித்தன்மை அப்படியோ இல்லாமல் போய்விட்டன. எனவேதான் நம் எல்லோரிடமும் ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. இந்த கட்சியை புனிதப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற சகோதரர்களே. ஆனால் கட்சியில கட்டமைப்புகள் மட்டும் பாதிச்சு பார்த்தா எல்லாம் அப்படியே இருக்கும். ஒரு ஊர்ல கேவலம் ஒரு ஊர்ல ஒழுங்கான சென்ட்ரல் கமிட்டியே இருக்காது. சென்ட்ரல் கமிட்டி இருந்தால் தலைவருக்கு அது பிடிக்காத விஷயம். உடனே அந்த ஊருக்கு போய் 2-3 குரூப்பாக பிரித்து ஆளுக்கு ஆள் மோத விட்டு போட்டு பேசாமல் இருப்பார். எல்லா ஊர்லேயும் 2-3 பிரிவுகளை தலைவர் தான் ஏற்படுத்தி விடுவார்.